வணக்கம் மக்களை, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, திரை உலகில் சூப்பர் ஹீரோவாக வலம் வந்த நடிகர்களுடைய மகன்கள் மற்றும் அப்பாக்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வயசானாலும் அப்பாக்களுடைய அழகு இன்னும் குறையலை. அவங்களுடைய மகன்களும் அப்பாவுக்கு சளைச்சவங்க இல்லை. இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சமான ஆக்டர் யாருன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோவை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவோட பார்ட் 2 வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் பார்ட் 2ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக அடுத்த வீடியோ பார்ட் 2 வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கிடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது நம்ம பாகுபலியோட கட்டப்பா. நம்ம கட்டப்பாவோட உண்மையான பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சத்யராஜ். மற்றும் சத்யராஜ் சார் கூட அவரே மாதிரி இருக்கிற இவர் தான் சிபிராஜ், சத்யராஜ் சாரோட மகன். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது நம்ம தமிழ்நாட்டோட இளைய தளபதி மற்றும் அரசியல்வாதியாகிய விஜய் அவர்களின் மகன் சஞ்சய்.
Stranded in the open, dried out tears of sorrow, lacking all emotion, staring down the barrel, waiting for
நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது நடிகர் பிரபு மற்றும் அவர்களது மகன் விக்ரம் பிரபு.
New tomorrow, moving with the motion, following the light that sets me free.
அடுத்ததாக பார்க்க போகிறது கேரள சூப்பர் ஸ்டார் மம்முட்டி மற்றும் அவர்களது மகன் துல்கர் சல்மான். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது நடிகர் சிரஞ்சீவி மற்றும் அவரது மகன் ராம் சரண்.
நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது எப்பவுமே இளமையாகவே இருக்கிற நடிகர் விக்ரம் மற்றும் அவரது மகன் துருவ். அடுத்ததாக பார்க்க போகிறது நடிகர் சிவகுமார் மற்றும் அவர்களது மகன்கள் கார்த்திக் மற்றும் சூர்யா. அடுத்ததாக பார்க்க போகிற நடிகர் கார்த்திக் மற்றும் அவரது மகன் கௌதம் கார்த்திக்.
Stranded in the open, dried out tears of sorrow.
Yeah.